இதுக்காச்சும் உண்மையா இருந்திருக்கலாம் தானே.
அவளுக்கு உண்மையாக தான் இருக்கிறேன்.
அப்ப ஏன் எந்த விஷயத்தை மறைச்ச நீ?
இங்கே பாரு, நான் வந்து நீ விட்ட அப்புறம் அவளை love பண்ணான். இதில் என்ன இருக்குது, என்ன இருக்குது? அவளுக்கு உண்மையாக இருக்கு, நீ அந்த இடைக்க வர. அவள் இப்படி தாண்டி.
எப்படி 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 2020 அவளையும் love பண்ணிட்டு என்னையும் love பண்ணிட்டு தான் இருந்த நீ.
மைதிலி, உனக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். அவள் தன்னை விட்டுட்டு போன விரக்தியில் உன்னையும் என்னையும் ஏற்றி விடுறாள். நீ இதுக்கெல்லாம் இதண்டாத பேசாமல் இரு.
ஆதி, இது என்னன்னு தெரியுதா?
நான் தான் மாதிரி நான் டவுனில் அக்காவுக்கு மரியாதை கொடுத்த நீ எங்கே அந்த சிவப்பு?
பதியும் தடம் விளங்குதா?
ஆ ம் சரி, வேறு அவளே இருக்கு. இப்போ நீ என்ன முடிவெடுத்திருக்காரு? ம் சொல்லு.
ஆதி, எனக்கு உன்னை பார்க்க கொண்டு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா, இப்போ ஒரு ஸ்கூல் பிரச்சனை ஒன்று வருதல்ல, அந்த ஸ்கூல் படியன்னு ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குதல்ல, அந்த படியனை விட நீ என் வாழ்க்கையில கேடு கிட்டவனா தெரிகிற.
உன்னால தான். ஓ ஓ ஓ அப்போ போக வேண்டியதானே. பேந்தேன் திருப்ப திருப்ப வாரா இதுக்குள்ள. அதாவது அவள் வந்துட்டாள், நீ ஏன் இதுக்கு வாரா சொல்லு. நீ ஏன் வந்த?
அவளும் இல்ல நானும் இல்லை. மண்ணாங்கட்டி உனக்கெல்லாம் பொம்பளை செட் ஆகுமா?
இவாம் இல்லை, நீ இல்லை.
இல்ல
அப்போ போ, அடுத்த டியூஷன் இருக்கு. எத்தனை மணிக்கு பார்? 5 மணிக்கு கவிதை அடிப்பார். ஏதோ உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்னு வலிக்கிட்டா இந்த இதில் போய் கல்யாணம் செய்யுங்க போங்க. உங்கள் மூஞ்சைக்கு மூஞ்சைக்கு வெள்ளி அடிச்சு போட்டு போகிறது, போய் இந்த பொம்பளை பிள்ளைகள் திரிகிறது வலிக்க.
வாழ்க்கை
பொக்ஸ் அடிச்சு தடவை இனி சரி வராது. வேறு யாரை தான் பார்க்கணும். ஆனால் வாங்கணும். அப்பங்காரன் தெரியுறாங்க போல இருக்கு. எதிரி எல்லாம் குடி போட்டு கவிதாவை பார்க்க வேண்டியதானது எடுக்கிறாள் போல இருக்கு.
என்ன ஒரே இடத்துல போறியா? லென்ஸ்ல ஏதோ இருக்குது.
இந்த இங்கே தெரியுமே.
பிஞ்சானங்க.
இவர் வேணாண்டா, அவள் பாருங்க.
நீ அப்படி சொல்லாடா விசரா, நான் பாக்குறேன் சரி.
நான் சும்மா அதுக்கு சும்மா சொல்றேன், நீங்க பாருங்க.
என்ன கோல் எடுத்தது? அப்புறம் வந்து பார்த்தோம். இதை பார்க்க.
பார்த்தோன்னே நீங்க என்ன விசாரிக்கிறேன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
இல்ல இல்ல, நான் இல்ல விளங்க இல்ல. கதைக்கு என்ன கதைக்கிறேன், என்ன கதைக்கிறேன்டா? ஏய் இங்க பாரு, உண்மையா சொல்லு. எப்படி சொல்லடி மூதேவி
அவங்கிட்ட அம்மா உருவத்தை பார்த்தேன்.
சா பல் இங்க விரும்பன்னு சொல்லாத.
நாங்க விളിக்கணும் உடுப்படக்க வந்தாங்க.
நீ வேணான்னு சொன்ன நீ ஏமான்னு சொல்லி டிப்ரெஷன்ல இருந்து அவன் குடியெல்லாம் போய்
இது dakdikdose.
Helmet எங்க என்ன செய்யறான்னு கேட்டோம்.
என்ன சொல்ற? ஜெய், நடிக்காதடா, நான் எனக்கு தெரியாதடா உன்னைய பத்தி.
எனக்கு பெருசா வெயிட்.